வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். பன்னிரு பாட்டியல் நூல் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு பயன்படக்கூடிய அந்த பன்னிரு பாட்டியல் நூல்களை குறித்து பார்க்குறோம். அதில் ஏற்கனவே ஒரு காணொலி நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இப்போ இரண்டாவதாக வெண்பாவிற்குரிய அந்த பாவிற்குரிய பொருத்தங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் ஒவ்வொரு பாவிற்குமான எட்டு பொருத்தங்கள் குறித்து நம்ம இதில் என்ன செய்கிறோம் பார்க்குறோம். பாருங்க, முதல்ல சாதி. வெண்பாவிற்குரிய சாதி என்னன்னா அந்தணர் சாதி. கடவுள் சந்திரனும் வியாழன். நாள் வந்து கார்த்திகை முதல் ஏழு விண்மீன். ஓரை மிதுனம் கடகம் விருச்சகம். விரைங்கிறது சந்தனம். பூ வந்து மல்லிகை. வெண்பாவிற்கான பூ மல்லிகை. வண்ணம் வெண்மை. நிலம் முல்லை நிலம். அதே மாதிரி அகவற்பாவிற்குரிய பொருத்தம். இதற்கான சாதி அரசர் சாதி. அகவற்பா அ அரசர் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். கடவுள் சூரியன் செவ்வாய். நாள் மகம் முதல் ஏழு விண்மீன்கள். ஓரை வந்து சிம்மம் தனுசு மேசம். விரை செஞ்சந்தனம். பூ செங்கழுநீர். வண்ணம் செம்மை. நிலம் வந்து குறிஞ்சி நிலம். அடுத்து கலிப்பாவிற்குரியது வணிகர் சாதி. கடவுள் வந்து சனி புதன். நாள் அனுஷம் முதல் ஆறு விண்மீன்கள். ஓரை துலாம் கும்பம் மிதுனம். அடுத்து விரை சந்தனம். பூ சண்பகம். வண்ணம் பொன்மை. நிலம் நெய்தல் நிலம். வஞ்சிப்பா வேளாளர் சாதி வேளாளர். கடவுள் சுக்கிரன். நாள் அவிட்டம் முதல் ஏழு விண்மீன்கள். ஓரை ரிஷபம் கன்னி மகரம். விரை கலவை சாந்து. பூ நீலப்பூ. வண்ணம் நீல நிறம், அதாவது கருநீல நிறம். நிலம் வந்து மருத நிலம். மருட்பாவுக்கு சாதி இல்லை. அவ்வச்சாதியாருக்கு அவ்வப்பாக்களால் பாடுவதே சிறப்பு அப்படின்னு கூறப்படுது. ஆயினும் புலவர்கள் ஒரு சாதியாருக்கு வேறொரு சாதி மக்களால் பாடினார் ஆயினும் ஏற்றுக்கொள்ளப்படும். வெண்பா, அகவல், களி, வஞ்சி, விருத்தம் என்ற ஐந்தும் மங்கள பொருளில் பாடுவதற்குரியது. ஐந்துமே மங்கள பொருளில் பாடக்கூடியது. பாட்டில் உணர்த்தக்கூடிய பா பொருத்தம் அல்லது பா இனங்கள். பிள்ளைப்பாட்டினுடைய இலக்கணம் பற்றி கூறுகிறது. பிள்ளைப்பாட்டு பிள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது பிள்ளை தமிழ், பிள்ளைக்கவி அப்படின்னு வேறு பெயர்கள் அழைக்கப்படுகிறது. இறைவன், இறைவி, தேவர்கள், மன்னர்கள், வள்ளல்கள், சான்றோர்கள். பாருங்க, யார் மேலாம் பாடப்படுது? இறைவன், இறைவி, தேவர்கள், மன்னர்கள், வள்ளல்கள், சான்றோர்கள். இவர்களில் ஒருத்தரை குழந்தையாக கற்பித்து கொண்டு பாடப்படக்கூடியதுதான் இந்த பிள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது. இது ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ் அப்படின்னு இரண்டு வகைப்படுது. திருமலை முருகன் பிள்ளை தமிழ், மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு எடுத்துக்காட்டு திருமலை முருகன் பிள்ளை தமிழும், மதுரை மீனாட்சி அம்மன் வந்து பெண்பார் பிள்ளை தமிழுக்கு. அது மாதிரி ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய கால வரையறை, கால எல்லை அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று மாதம் முதல் இருபத்தோராம் மாதம் வரை ஒற்றைப்படை மாதங்களில், அதாவது மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து இப்படி முறையே காப்பு முதலிய பத்து பருவங்கள் அமைத்து பாட வேண்டும் அப்படின்னு பன்னிரு பாட்டியல் சொல்லுகிறது. அதாவது ஒற்றைப்படை மாதங்கள்ல தான் பாடணும்னு பன்னிரு பாட்டியல் இலக்கணம். இனி ஒன்று முதல் ஐந்தாண்டு அளவாக, அதாவது பிறப்பு முதல் ஆறு ஆறு மாதங்களாக கூட்டி பத்து பருவமும் பாடலாம் அப்படின்னு யார் சொன்னான்னா பொய்கையார் சொல்றார். ஆண் பாலை பிறப்பு முதல் பதினாறு ஆண்டு வரை வைத்து பாடலாம் அப்படின்னு இந்திரகாளியாரும், அரசன் முடிசூடிய பின்னர் பிள்ளை பாடல் ஆகாது அப்படின்னு பரணரும் சொல்றாங்க. அப்போ பிள்ளை பாட்டுக்கே ரெண்டு மூணு வரையறை. ஆண்பால் பிறப்பு முதல் பதினாறு ஆண்டு வரை வைத்து பாடலாம்னு இந்திரகாளியார் சொல்றாரு. அதே மாதிரி ஒன்று முதல் ஐந்தாண்டு அளவாக ஆறு ஆறு மாதமாக கூட்டி பாடலாம்னு பொய்கையார் சொல்றாரு. அடுத்து பரணர் என்ன சொல்றாருன்னா முடிசூடிய பின்னர் பிள்ளை பாடல் ஆகாது அப்படின்னு சொல்லி பரணர் சொல்றார். ஆண்பாளுக்குரிய பருவம். ஆண்பாளுக்கு காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படின்னு பத்து பருவங்கள் பாட வேண்டும் அப்படின்னு பன்னிரு பாட்டியல் குறிப்பிடுகிறது. இந்த பருவங்களோடு அச்சோ அச்சோ புறம்புல்கு அப்புச்சி முளையுனாய் நீராட வாராய் குழாய் வாராய் கோல் கொண்டு வா பூச்சூட்ட வாராய் காப்பிட வாராய் இன்று முற்றும் என்கிற பருவங்களையும் அமைத்து பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். அச்சோ அச்சோ புறம்புல்கு அப்புச்சி முளையுனாய் நீராட வாராய், இந்த மாதிரி ப பத்து இந்த பருவங்கள் எல்லாம் என்று பாடியிருக்கிறது யாரு அப்படின்னா பெரியாழ்வார். திருமால் காப்பு பருவம் வந்து திருமால், சிவன், நான்முகன், பிள்ளையார், திருமால், சிவன், நான்முகன், பிள்ளையார், முருகன், சூரியன், பைரவர், சப்தமாதர், இந்திரன், சாத்தன், குபேரன், காளி, முப்பத்து முக்கோடி தேவர், திருமகள், நாமகள், சந்திரன் முதலிய தெய்வங்களுள் பதினோரு பேரை காப்புக்குரிய தெய்வங்களாக வைத்து பதினோரு பாடல் பாட வேண்டும். காப்பின் முதற் செய்யுளை திருமாலுக்கு உரியதாக அமைக்க வேண்டும். காப்பின் முதல் செய்யுள் யாருக்குரியது? திருமாலுக்கு உரியதாக அமைக்க வேண்டும். திருமால் காத்தற் கடவுளாகலானும் திருமகளோடு கூடியிருப்பான் ஆகலானும் முடி, கடகம், தார், குழை நூல், மணிப்பூன் ஆகியவற்றை அணிபவனாகலானும், அணிபவன் அப்படிங்கிறதுனாலையும் திருமாலை முன்னிற மொழிதலுக்கு உரியவனாகும். சிவனையும் ஏழு மாதரையும் காளி முதலியோரையும் காப்புக்கு கூறுமிடத்து அவரது கொலை தொழிலையும் கொடுமை பாட்டையும் கூறாமல் அவரது பெயரையும் அடையாளத்தை மட்டும்தான் என்ன செய்யணும், சொல்லணும். அடுத்து அம்புலி பருவம். அம்புலியை அழைக்கும் போது சாம பேத சாமதான பேத தண்டம் என்று நான்கு உபயங்களை அமையுமாறு பாடணும். பிள்ளை தமிழ் ஆசிரிய விருத்தம், வண்ண பாடல், களி விருத்தம் இதனால பாட வேண்டும் அப்படின்னு பன்னிரு பாட்டியல் கூறுகிறது. சிலர் நெடுவெண்பாட்டாக, அதாவது பக்டொடை வெண்பாவால பாடுறாங்க. காப்பு பருவத்தை ஒன்பது அல்லது பதினோரு பாடல்களாலும் மற்ற பருவங்களை பத்து பத்து பாடல்களாலும் பாட வேண்டும். ஓமைகள் ஆண்மகனுக்கு பனிரெண்டு ஆண்டு நிகழும் பருவத்தில் கதிரிளம் பிறை, புலி பரல், குஞ்சர குளவி, கோளரி குருளை, அடல் இளவிடை என்ற ஓமைகள் கூறத்தகும். இது என்னென்ன ஓமைகள் அப்படிங்கிறத குறிப்பாக என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பெண்பால் பிள்ளை தமிழ் கால எல்லை மூன்றாம் மாதம் முதல் இருபத்தோராம் மாதம் வரை தான் ஒற்றைப்படை மாதங்கள்ல பாடப்படுகிறது. அதே மாதிரி இனி பிறப்பு முதல் ஆறு ஆறு மாதங்களாக கூட்டி ஐந்தாண்டு அளவாக பத்து பருவம் பாடப்படுகிறது அப்படிங்கிறாரு பொய்கையார். பருவங்கள் ஆண்பாளுக்கு கூறியது போல இதுலேயும் பருவங்கள்ல அந்த சிற்றில் சிறுவரை சிறுதேர் அந்த மூணை நீக்கிவிட்டு சிற்றிலைத்தல், சிறு சோறாக்கல், குலமகன் அதாவது ஊசல், பன்னிரெண்டாம் வயதில் நோக்கும், காமன் நோன்பு என்ற பருவங்களை சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பன்னிரு பாட்டில் கூறுகிறது. அடுத்து இனி ஆண்பாளுக்குரிய சிற்றில் முதலிய மூன்றையும் நீக்கிவிட்டு பெண்பாருக்கு கலங்கு, அம்மானை, ஊசல் என்ற பருவங்கள் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னது எதுனா இலக்கண விளக்க பாட்டியல். அடுத்து ஒரு சில புலவர்கள் அம்மானை, நீராடல், ஊசல் அப்படிங்கிற பருவங்களை அமைத்து பாடியிருக்கிறாங்க. காப்பு பருவம், அம்புலி பருவம், பாடல் அமைப்பு என்ற தலைப்புகளை ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு கூறியவாறே என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இதுக்கும் பெண்களுக்கு வந்து ஓமையாக மான் கன்று, மயிர் பிள்ளை, தேனின் தேரல், கரும்பின் இளமுலை, கல்லா கிள்ளை, இளந்தளிர் வள்ளி போன்ற ஓமைகள் கூறலாம். பிள்ளை பாட்டு மேற்கொண்ட இலக்கணமெல்லாம் கொண்டு என்ன செய்யப்படுகிறது, பாடப்படுகிறது. இந்த பிள்ளை தமிழ் பாடல் ஆகாது. அரசன் முடிசூடிய பெண் பிள்ளை தமிழ் பாடக்கூடாது அப்படிங்கிற விதியை மீறி குலோத்துங்க சோழன் பிள்ளை தமிழ் அவன் முடிசூடிய பின் பாடியுள்ளது, பாடி பாடப்பட்டிருக்குது. அதே மாதிரி பெரியாழ்வார் கலித்தாலிசைகளால் பாடியுள்ளார். பருவத்திற்கு பத்து பாடல் என்ற வரையறை மீறப்பட்டு ஒவ்வொரு பாடல் மும்மூன்று பாடல், ஐந்து பாடல் அப்படின்னு பாடப்பட்டிருக்கு. அதே மாதிரி அம்புலி பருவத்துல சாமதான பேத தண்டம் அமைத்து பாட வேண்டி இருப்பதால் பிள்ளை தமிழுக்கு அம்புலி புலியாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ முடிசூடிய பின்னும் பிள்ளை தமிழ் பாட்டு பாடப்பட்டது யாருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த குலோத்துங்க சோழன் அந்த மன்னனுக்கு தான் என்ன செய்யப்படுது, பாடப்பட்டிருக்கிறது. அடுத்து சுருங்க சொன்னால் சிற்றிலக்கிய வரிசையில் பிள்ளை தமிழுக்கு ஒரு உயரிய இடம் இருக்கு அப்படின்னு என்ன செய்யலாம், சொல்லலாம். பிள்ளை பாட்டின் ஆண்பால் பெண்பால் இதனுடைய வகைகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்தால அடுத்த ஒரு காணொலியில அந்த சாதகம் இதை குறித்து நம்ம பார்க்கலாம். முதல் முறையாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.